அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் இரண்டு ஹதீஸ்களை பார்ப்போம். முதலாம் ஹதீஸ் அபுதாவுத் 1694ஆம் ஹதீஸ். இதனுடைய அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்றால், ஹஜ் செய்யும் பொழுது பெண்கள் தலையை மழித்து கொள்ள தேவையில்லை. ஆண்களுக்கு தான் தேவை. பெண்களுக்கு தலை முடியை சிறிதளவு வெட்டினால் போதும். தலையை மழித்து கொள்ள தேவையில்லை, சிறிதளவு தலைமுடியை வெட்டினால் போதும். இன்ஷா அல்லாஹ் இதை நாம் அமல் செய்வோம். அடுத்த ஹதீஸ் புகாரி 1644ஆம் ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். புகாரி 1644, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்யும் பொழுது முதல் 3 சுற்றுகள் ஓடினார்கள். ஓடினார்கள் என்றால் நார்மல் பேஸில், ரொம்ப ஸ்பீடாகலாம் இல்லை, நார்மலாக ஓடினார்கள். நாங்களும் முடிந்த அளவுக்கு உடம்பு சரிந்தால் ஓடலாம், கண்டிப்பாக ஓட வேண்டும் என்று கிடையாது. உடம்பு சரியில்லை என்றால் கண்டிப்பாக ஓட வேண்டும் என்று கிடையாது, ஓடலாம். நபிகள் நாயகனுடைய சுன்னத்தது ஓட வேண்டும். அப்படி உடம்பு முடியவில்லை என்றால் அல்லாஹ் மன்னிப்பானாக இன்ஷா அல்லாஹ். முதல் 3 சுற்றுகள் ஓட வேண்டும், பிறகு 4 சுற்றுகள் நடக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தான் தவாஃபுல் ஹுதூம் செய்தார்கள். முதல் 3 சுற்றுகள் ஓடினார்கள், கடைசி 4 சுற்றுகள் நடந்து தவாஃப் செய்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நாமும் செய்து அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய திருப்தி அடைவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.